அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இன்றைக்கி காலையில் ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தோம், பிடிச்சிருந்தா பாருங்க அப்படின்னு சொன்னோம். அதில் வந்து நேற்று நைட்டு கொட்டாஞ்சேனையில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் பற்றி சொல்லியிருந்தோம். நேற்று நைட்டு எட்டரை மணி அளவில் கொட்டாஞ்சேனை பதினாறாவது ஒழுங்கையில் ஒருத்தர் நடந்து போகும்பொழுது பின்னாடி வந்து ஷூட் பண்ணிட்டு காரில் ஏறி போன காணொலிகள் தான் அதிகமாக வைரலாகி வந்துட்டு இருந்தது. நம்ம நாட்டில் இது வரைக்குமே இந்த வருட காலப்பகுதியில் ஜனவரியிலேருந்து இந்த நவம்பர் இதுவரையான காலப்பகுதியில் நூற்று மூன்று துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு மேலே வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம் இல்லையா, துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு அப்புறமா ஷூட் பண்ணிட்டு ஷூட் பண்ணவர் பின்னாடி வந்த காரில் ஏறி காரை எடுத்துகிட்டு போகும்பொழுது நடு ரோட்டில் விழுந்து விழுந்தவருக்கு மேலால காலை வந்து ஏற்றி காரை வந்து ஏற்றி கொண்டு போன சம்பவம் வந்து அதிகமாக வந்து பேசப்பட்டிருந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த காரில் போனாங்க இல்லையா, ரெண்டு பேரும் அவங்கள யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் பகுதியில் வந்து மானிப்பாய் போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கொட்டாஞ்சேனையை சேர்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த இறந்து போனவர் இருக்கார் இல்லையா, நாற்பத்தி ஒரு வயதுன்னு ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க, நாற்பத்தி மூன்று வயதுன்னு இன்னொரு சேனல்ல போட்டிருக்காங்க. ரெண்டும் கொஞ்சம் கொலாப்ஸ் தான். ஆனால் அவர் வந்து இந்த பூக்குடு கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேங்ஸ்டரா அவரோட தொடர்பு பட்டவர், அவருடைய சக நண்பர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆக மொத்தத்தில் அவருக்கும் ஒரு கேங்ஸ்டருக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறதான் ஃபைனலாக வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. பாவம் யார் என்னாச்சோ அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த உள்ள வந்து கொடுக்கல் வாங்கல் நடக்கும் பொழுது ஏற்பட்ட தகராறா, இல்லைன்னா ஏன் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து அண்மை காலமாக வந்து இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நான் எதுவும் சொல்லலப்பா, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட காலி நகரத்துல சீனிகம் அப்படிங்கிற பகுதியிலையும் மூன்று கிலோகிராம்களுக்கும் அதிகமான ஹெரோயின் வச்சிருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுல மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சம்பவம். போதைப் பொருள் பிடிக்கிறதுல நம்ம நாட்டில் வந்து எதுவும் குறைச்சல் கிடையாது அப்படிங்கிறதான். இன்னைக்கு வந்து குட்டி குட்டி செய்திகளோட மிக முக்கியமான ஒரு செய்தி நான் லாஸ்ட்டாக கொடுக்கலான் இருக்கேன். இப்போ இந்த எதிர்கட்சிகள் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்திருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில இருந்து ஆரம்பிக்க இருக்காங்க. இந்த பேரணியில வந்து ஆல்ரெடி வந்து எஸ்ஜேபி சொல்லிட்டாங்க நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனாலும் கடைசி டைம்ல எப்படின்னு தெரியாது. இதுல முன்னாள் ஜனாதிபதிகளும் வந்து கலந்துக்க மாட்டாங்க. மைத்ரிபால சிறிசேன அவர்கள், மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் உட்பட முன்னாள் ஜனாதிபதிமார்கள் கோட்டாபேயோ யாரும் வந்து கலந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மொட்டு கட்சி சார்பில் அதனுடைய செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் வந்து சொல்லியிருந்தாரு. அதோட இன்னைக்கு வந்து விமல் வீரவங்ச அவர்கள், இவருக்கு ஒரு கட்சி இருக்குங்க, அதாவது தேசிய சுதந்திர முன்னணி அப்படிங்கிற ஒரு கட்சி, நேஷனல் ஃப்ரீடம் ஃப்ரண்ட் அப்படிங்கிற இந்த கட்சி சார்பிலையும் நாங்கள் வந்து கலந்துக்க மாட்டோம். அப்போ அவங்களும் கலந்துக்க மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் வந்து இதில் இந்த கலந்துக்க போகிற ஆட்கள் யாருன்னா பொதுஜன பெரமுன கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர், அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கட்சிகள் இருக்கு இல்லையா, இந்த கட்சிகள் சார்பாக கொஞ்சம் பேர் வந்து கலந்துக்குவாங்க. மெயினான எஸ்எல் அதாவது எஸ்ஜேபி கட்சி, எதிர்கட்சியில வந்து யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். அதை நம்ம பார்க்கலாம். அதோட இப்போ நேற்று வரவு செலவு திட்டம் தொடர்பாக நம்ம பாதி பேசணும், அதுக்கப்புறம் பேசலை. இந்த வரவு செலவு திட்டத்துல வந்து மலையக மக்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக, அதாவது ஐ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளமாகவும் அரசாங்கத்தின் தொகை சார்பில் நாளாந்தம் இருநூறு ரூபாய் வந்து கவர்மெண்ட் கொடுக்கறதாக வந்து நேற்று ஜனாதிபதி ஏகேடி வந்து சொல்லியிருந்தார். அப்போ அந்த ஹாப்பினஸ்ல என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு மலையக பகுதியில் வந்து பட்டாசு வெடித்து அந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடி இருக்கக்கூடிய காட்சிகளும் வந்து பதிவாகி இருந்தது. இதுக்கிடையில இன்னொரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. பதுல்ல, அதாவது கொழும்பு பதுல்ல மெயின் ரோட்ல ஆட்டோ ஒன்னோட ஒரு பெரிய தனியார் பஸ் வந்து மோதி இருபத்தி ஏழு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. எம்பிலிப்பிட்டிய அப்படிங்கிற ஏரியாவில் கொழும்பு நோக்கி வந்த பஸ்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு எதிர் திசையில வந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோ வந்து சும்மாவே வந்து பஸ் மேலே விட போகும்போது இந்த பஸ் டிரைவர் வந்து ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு அதுல இருந்து தப்புறதுக்காக. ஆனால் ஆட்டோ வந்து அது மேலே மோதி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் காயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பூரண குணமாகணும் அப்படிங்கிறதே சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நேத்து நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் வந்து வாசிச்சுட்டு இருக்கும் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna அவர்கள் தூங்கினது ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் நாடாளுமன்றத்தில் இருக்காங்க, ஆனா ஒருத்தர் மட்டும் எப்பயுமே ஹைலைட்டா தெரிகிறாரு, என்ன காரணமா இருக்கும்னா அது இப்படிதான், என்னதான் இருந்தாலும் நம்மளை பத்தி பேசணும் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அவர்கிட்ட இருக்கு. அது பத்தின ஒரு ஆவலம் அவருக்கு இருக்கு. ஆனா நிஜமாவே எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதுல ஒப்போசிட்ல உள்ளவங்க தான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் வெளியே வந்தவர்கிட்ட ஊடகவியலாளர் கேட்குறாங்க, ஏன் நீங்க தூங்கினீங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், நான் வெளிநாடு போயிருந்தேன் கொஞ்ச நாட்களாக, அங்கதான் இருந்தேன். வெளிநாடு போயிட்டு வரும்பொழுது காலையில ஆகிருச்சு, கொஞ்ச நேரம் தான் நான் தூங்கினேன். அது டிரான்சிட்னால எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று மணித்தியாலம் ஏதோ டிரான்சிட்னு சொல்லியிருந்தாரு. அதுல எனக்கு டைம் போயிடுச்சு, ஒழுங்கா வந்து தூங்கலை. காலையில வந்து எந்திரிச்சு திரும்ப வந்து இங்க எனக்கு உட்கார்ந்துருக்க முடியல. ஜனாதிபதி பேசினாலே தூக்கம் தான் வரும். அதுவும் ஆறு மணித்தியாலம் பேசும்பொழுது ஒரே டைம்ல பேசும்போது எப்படி வந்து உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு இருக்க முடியும்? அதே நேரத்துல ஒரு ஒரு லெக்சருக்கு போனா கூட ப்ரொஃபஸர் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் பாடம் எடுப்பாங்க. தொடர்ந்து ஆறு மணித்தியாலம் பேசிட்டு இருக்கும்பொழுது எப்படி கேட்டுட்டு இருக்க முடியும்? அதனாலதான் நான் தூங்கிட்டேன், ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு தூக்கம் போயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல அவர் வந்து பேசியிருந்தாரு. ஆனா சில நேரங்கள்ல ராமநாதன் Archuna அவர்கள் பேசுறது வந்து ரொம்ப பாயிண்டா இருக்கும். சில நேரங்கள்ல வந்து ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு கோவத்தை வந்து எழுப்புது. இதுல வந்து அவர் நேத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, நான் வந்து இப்ப வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து போயிருந்தேன். இந்த ஐரோப்பிய நாடுகள்ல ஜேர்மன் நாடாளுமன்றம், நோர்வே நாடாளுமன்றம் போன்ற ஒரு சில நாடுகளினுடைய நாடாளுமன்றத்துக்கெல்லாம் போயிருந்தேன். அங்க உள்ள ஒரு பில்டிங் கூட இங்க இருக்கா? அதாவது நம்ம நாடாளுமன்றம் அப்படியான ஒரு அந்த மாதிரியான ஒரு செட்டப்ல சரி இருக்கா? அவங்க எல்லாம் எவ்வளவு வளர்ச்சி பெற்று இருக்காங்க. நம்ம நாட்டுல போதையை பிடிச்சி குடு பிசினஸ், கஞ்சா பிசினஸை வந்து கட்டுப்படுத்தி நம்ம நாட்டெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரதுனாலும் வர்றதுனாலும் இன்னொரு ஐம்பது வருஷம் பிடிக்கும். அவ்வளோ குயிக்கா வந்தெல்லாம் நம்ம நாடை வந்து வசதி வந்து கொண்டு வர முடியாது. அந்த அளவுல அந்த நாடுகள் வந்து வளர்ந்து போயிருக்கு. இந்த நாடெல்லாம் எப்ப அப்படி வளரும்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் நாடாளுமன்றத்துல யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அது தொடர்பாக நான் எடுக்கல.
அவர் வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கு இடையில அவருக்கு டைமும் முடிஞ்சு போயிடுச்சு. இடையில வந்து நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் வந்து பேசும்பொழுது கக்கூசி அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணிட்டாரு. அப்ப இவர் டக்குன்னு எழும்பி வந்து அந்த வேர்டெல்லாம் பார்லிமெண்ட்ல யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹர்ஷன நாணயக்கார அவர்களுக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு, அப்ப நான் கக்கூசுக்கு கக்கூசுன்னு சொல்லாம என்ன சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இவர் ஹன்சாட்ல இருந்து அந்த வேர்டை வந்து நீக்கிருங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் இடையில எந்திரிச்சு சொன்னது எல்லாரும் கொஞ்சம் பார்த்து சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டையை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
Those those populations were just used as water blocks. කක්කුසි වලක් දීලා බකට් එකක් දීලා ඡන්ද ගන්න හිටපු ජනතාවක් තමයි අපි මේ බලවත් කරන්නේ. අපි මේ මිනිසුන්ට එහෙම ඡන්ද කොටස් කියලා සලකන්නේ නැහැ. ඒ වගේම රයිට්. ඒ වගේම ඔවුන්ට නිවාස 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 නිවස ඒ වගේම නිවාස
නම් කියුන්නේ නැහැ. පොයින්ට් එක මොකද්ද? ඈ පොයින්ට් එක මොකද්ද?
අනු අනු දෙක දෙක මේ කකුසි කියලා කියන්න පුළුවන්ද පාර්ලිමේන්තුව ඇතුලේ?
ඔව්. ඔබතුමා කතා කරන්න.
මැඩම් මේක අයින් කරගන්න. මේක අයින් කරගන්න කියන්නේ නැත්නම් මගේ එකත් එක්ක එකත් එක්ක අයින් කරගන්න. නිදාගන්න නැගිටලා ඉන්නේ පොඩ ඉන්න.
හරි, ඒ හරි ඒ වච ඒ වචනය ඒ වචනය අනවශ්‍ය නම් අපි ඒක හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න.
නෑ මේ මේ
ඔබතුමා කතා කරන්න.
නෑ පොඩ ගරු සභාපතිතුමිය, දැන් කක්කුසියට කක්කුසිය කියන්නද මොකද්ද මං කියන්නේ?
ඔබතුමා කතා කරන්න. ඔබතුමා කතා කරන්න.
ඉරිදා පොළ කියන්නද?
කතා කරන්න.
ස්වාමිනේ මේමයි මේක භාෂා ප්‍රශ්නයක් තියෙන්නේ.
ඔව්.
හරිද? එතුමාගේ දෙවන භාෂාව සිංහල බව මා පිළිගන්නවා. අපි ඔන්න වචනය කතා කරලා පැහැදිලි කරගමු. නමුත් මේ කක්කුසිය කියන්නේ අසභ්‍ය වචනයක් නෙමෙයි.
ඔබතුමා කතා කරන්න.
නැතුව මොකද? වෙන මොනවා කියන්නද මං ඒකට? හරි හරි හරි. අනේ ගරු සභාපතිතුමිය මගේ කාලය මගේ කාලය. ඔව්.
ඔබතුමා කතා කරන්න.
அப்ப அப்படி ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்து தமிழ்லையும் பேசினாரு, சிங்களத்துலையும் பேசியிருந்தாரு. அவர் பேசினது ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால வந்து நான் இதை ஒளிபரப்புறேன் பாருங்க. ஆரம்பத்திலேயே அவர் வந்து சொன்னது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இளங்குமரன் எம்பி அவர்கள் வந்து சிங்களம் பேசுனதுக்கு தடுமாறினார். எதுவாக இருந்தாலும் சிங்களம் பெரும்பாலும் தமிழ் பேசக்கூடியவங்களுக்கு பேசும்போது கொஞ்சம் திக்கும், இப்போ நம்மளே பேசும்போது தெரியாதா, இங்கே கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் வராது இல்லையா, அது மாதிரி அவர் வந்து பேசும்பொழுது இவர் கொஞ்சம் அதை கொஞ்சம் சொல்லி காட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் தமிழால் பேசியிருந்ததுனால நான் அதை இப்போ விளங்கப்படுத்தலை. இந்த கட்டை வந்து ஃபுல்லாக பாருங்களேன், அந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சுட்டி காட்டியிருந்தார், பார்த்துட்டு வாங்க.
நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத. உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு சரி சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this, உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜெட் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதில் நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கலைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். உங்க மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசுண்ட, அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன். இப்போ விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்லை, உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது, நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா.
சனத்தை வந்து நீங்க வந்து ஏமாத்தாதீங்க. உனக்கே ஒரு வசனம் வந்து பேச தெரியாது, நீயும் அந்த கள்ளனோட சேர்ந்துட்டு நீனும் வந்து எல்லாத்தையும் அங்க உள்ள மக்களெல்லாம் வந்து ஏமாத்திட்டு இருக்கியே. நான் வந்து பட்ஜெட் சம்பந்தமா நான் பேசுவேன், ஆனா வந்து நான் பேசுறேன், எனக்கு டைம் இருக்கு, இன்னும் மூணு நாள் நடக்கும் இல்லையா, அப்ப பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு.
உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன் இதுவும் ஒரு கள்ளன், நீனக்கார அவரும் சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் இப்போ இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு இன்னொரு மூணு நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம். හරි අපි එමු
அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னார், நிஜமாவே நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் நாடாளுமன்றத்தில் நேற்று வந்து தூங்கியிருந்தேன். ஏன்னா நான் வெளிநாட்டிலேருந்து வரும்பொழுது நான் காலையில் ஆகிருச்சு, அதுக்கப்புறம் தூங்கி திரும்ப காலையில் எந்திரிச்சு அவருடைய பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வரும்பொழுது ரொம்ப டயர்ட் ஆகிருச்சு, அதனால எனக்கு வந்து கொஞ்சம் டயர்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்பொழுது யாரோ குறுக்கிட்டாங்க போல. அப்போ இவர் சொல்றாரு, கட்டவாகன ஈட்டப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இருடா சத்தம் போடாம வாய மூடிட்டு இருடா அப்படிங்கிற மாதிரி. அதோட அங்கே உள்ளவங்க கொஞ்சம் குழம்பிட்டாங்க. அந்த இந்த மாதிரியான பேச்செல்லாம் வந்து நீங்கள் பார்லிமெண்ட்ல பேசக்கூடாது உங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு தமிழ்ல பேசினாலும் புரியாதுன்னு தான்டா சிங்களத்துல பேசுறேன், அது கூட தெரியுது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதா போச்சு பாருங்களேன்.
අපි එමු පොඩ්ඩක් කතා කරන්න සිංහලෙන්. සුබ දවසක්. මම ඊයේ නිදාගත්තා. ඔයගොල්ලෝ දැක්ක නේද? ගොඩක් අය කිව්වා මම ඇවිල්ලා නිදාගත්තා, ප්ලෑන් කරලා නිදාගත්තේ. මං ඇත්තටම මගේ හිතේ ඉඳන් මම සමාව ඉල්ලන්නම්. මම මේ මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට උදේ තුනමාරට නිදාගත්තේ. ආයෙ හතට නැගිට්ටා. ස්කූල් බබා ස්කූල් එකේ යවලා කටවානේ ඉඳපන්. කටවානේ ඉඳපන්. හරිද? දෙමළ තේරෙන්නේ නැහැ, සිංහල තේරෙන්නේ නැහැ. මේ හරිද? ඊට පස්සේ නෑ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි මගේ වෙලාව. නෑ.
මගේ වෙලාව
அப்புறம் வந்து அமைச்சர் வசந்த சமரசிங்க எந்திரிச்சு சொன்னாரு, இங்க பாருங்க, இந்த பாராளுமன்றத்துல வந்து பேசுறதுக்கு ஒரு ஒரு சொற்கள் இருக்கு, சொல்வளம் இருக்கு, மொழி இருக்கு, சில விஷயங்களை பேசக்கூடாது. ஆனா இவர் வந்து தப்பான விஷயங்கள்லாம் பேசுறாரு, தப்பான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்துறாரு, இப்படி நாடாளுமன்றத்துல பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்து இருந்தாரு.
යනවා. ස්ටොප් වොච් එක යනවා දෙන්න මම බලාගෙන.
උඩ මූලාසන සභාපතිතුමියනි, මේ සභාවේ පාවිච්චි කරන වචන තියෙනවා. ඒ නිසා කරුණා කරලා ඔබතුමිය මේ සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ මන්ත්‍රීවරුන්ගේ ගෞරවය ආරක්ෂා වෙන්න ඕනි.
ඉල්ල ගෞරවනීය ලෙස හැසිරෙන්න මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ වචන භාවිත ඉල්ලා අස් කරගන්න.
ඒ ඒ වචන ඉවත් කරන්න. යන්නේ නැත්නම් කතා කරන්න පුරුදු කරන්න ඕනි.
ඒක
කක්කොස්සි කටවල් අවුස්සනවා මෙතන ඇවිල්ලා. කතා කරන්න දන්නේ නැහැ.
තර්ජනය කරන්න අයිතියක් නෑ ඔබතුමාට.
මැඩම්, ස්ටොප් වොච් එක නැවතුවා. මගේ ස්ටොප් වොච් එක බලාගන්න මම ආපහු ස්ටාර්ට් කරන්නම්. ආ. තාම නම විනාඩි නවයයි පනස් තුනක් ගිහිලා තියෙන්නේ. හරි.
කරුණා කරලා සභ්‍ය විදියට වචන භාවිතා කරන්න.
අපි කියන්න. දැන් ඕක ගෑ ගන්න එපා. බබාලා ගෑ ගන්නවා කොහොමත් බබාලාට නැගිටලා කියන්න තියෙන්නේ අපි කුඩු කුඩු දැන් කෑ ගන්න පටන් ගන්නකෝ.
அப்புறம் அவர் சொல்றாரு, நிஜமாவே நான் தூங்கினது இதுக்கு தாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, அதைத்தானே நான் உங்ககிட்ட பேச வரேன், நான் காலையில கொஞ்ச நேரம் தான் தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து அவர் பேசும்போது இடையில வந்து கொஞ்சம் சத்தம் போட்டாங்க போல. அப்போ வந்து அவர் டைம் முடிஞ்சு போயிருச்சு. அப்புறம் வந்து சொன்னாங்க டூ மினிட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லை டைம் முடிஞ்சிருச்சு, நான் ஸ்டாப் வாட்சில் போட்டிருக்கேன், இங்கே பாருங்க நான் என்னோட டைம் வந்து ஓடிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதுக்கு டைம் கேட்டுட்டு இருந்தாரு.
කියන්න තියෙන්නේ අපි කුඩු කුඩු දැන් කෑ ගන්න පටන් ගන්නකෝ. තමුන්නාසලාට වාහනේ අරන් දෙන්නේ මම.
ඔබතුමා ඔබතුමා කතා කරන්න තව විනාඩි දෙකයි ඔබතුමාට තියෙන්නේ.
එක දවසක් තමුන්නාසලා කිව්වා වාහනේ කවුද ඉල්ලුවේ වාහනේ කවුද ඉල්ලුවේ කියලා තමුන්නාසලා පිකප් එක ගන්න මන් නිසා මතක තියාගන්න. හැබැයි මං එන්න කතාව පොඩ්ඩක් ඉන්නකෝ අහන්නකෝ. පොඩ්ඩක් අයකොන් දෙන්නකෝ. ඇත්තටම සමාව ඉල්ලන්න මම මේ ඊයේ නිදාගත්ත එකට. මම මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට උදේ පුතා ස්කූල් එක දාලා හතට නැගිට්ටේ. අවිල්ලා මට බය අහන් ඉන්න බැරි වුණා. හවස පැය හතරමාරක් ලෙක්චර් එක. සාමාන්‍ය පැයක් ලෙක්චර්වත් අහන් ඉන්න බෑ. ඒ නිසා මම ඇත්තටම සමාව ඉල්ලන දෙවෙනි එක තමයි මම සුබ පතනවා අපේ ජනාධිපතිතුමාට. ඇත්තටම මගේ හිතේ දැන් මගේ හිතේ
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට තියෙන්නේ.
සෝරි මේ දැන් ගිහිල්ලා තියෙන්නේ එක දහයයි දහයයි දහතුනයි.
තව විනාඩි දෙකයි.
මැඩම් මේ මගේ නෑ ටයිම් ටයිම් මම බලා බලාගෙන ඉන්නම්.
හතර
ඉන්නකෝ මැඩම්. බලා බලාගෙන ඉන්නවා මම.
හතරයි තිස් දෙකට ඉවර කරන්න ඕනේ. විනාඩියක් වැඩියෙන් දීලා තිනවා හතරයි තිස් තුනට. තව විනාඩි දෙකයි.
මගේ මම ස්ටොප් වොච් දාලා
විනාඩි දෙකෙන්
அப்புறம் திரும்ப அவர் பேசும்பொழுது இவங்க சொல்றாங்க டைம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு. அப்ப இவர் சொல்றாரு என்னன்னா, டைம் முடிஞ்சுன்னா இருக்க சொல்லுங்க, இப்படி பண்ணாதீங்க, நீங்க பேசும்பொழுது இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி இருந்து சத்தம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பல்லோட்டி காக்குன்ற ஒரு வேர்டை சொல்லிட்டாரு, சத்தம் போடாம இருங்க நாய்கள் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டை வந்து இவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு இந்த பட்ஜெட்டை வந்து விமர்சிக்கிறதுக்கு பெருசா உரிமை எல்லாம் இல்லை, ஆனா நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன், ஆனா எதிர்கட்சிகளுக்கு தான் இதுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வரும்பொழுது திரும்பியும் வந்து அவர் டைம் முடிஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
දෙකෙන් අවසන් කරන්න.
ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ. ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ එච්චරයි. ඔයගොල්ලෝගේ සෙල්ලම අපි දන්නවනේ. ඒ ගෙදර ඒ සෙල්ලම ගෙදර ගිහිල්ලා කරගන්න.
ගරු මන්ත්‍රීතුමා විනයගරුකව හැසිරෙන්න විනාඩි දෙක විනාඩි දෙකයි තියෙන්නේ.
මම ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ. කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්නම්. හරිද?
හා.
කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්න. ඔයාලට බයයි නම් මං කියන කතා අහ අහ අයුකන් දෙන්නකෝ ඔක්කොටම කලින්.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හරිද? කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්න.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හැබැයි මං කියන මං ජනාධිපතිට සුබ පතනවා මේ හොඳ බජට් එකක් දැන් මේ පැත්තට කියන දැන් මේක මේක ඇවිල්ලා හැනි අර කටවාන ඉටකෝ මේ නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න. ඔබතුමා කතා කරන්න.
නිගණ්ඨ කරන්නකෝ බල්ලු බල්ලු ටිකක්. නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
හරි. මගේ බලාව මම බලාගෙන ඉන්නවා හරිද? හැබැයි ඇත්තම කියන්නම් මං අර ආණ්ඩු පක්ෂ විපක්ෂ ඒ නිසා බජට් හොඳ නෑ. ඊට පස්සේ මේ බජට් එකකින් ආණ්ඩු කඩාන් වැටෙනවා. ඒවා කියන්න මට අයිතියකුත් නෑ. මම සාධාරණ මිනිහක්. එකම පුද්ගලයා ඉන්නේ පාර්ලිමේන්තුවේ මේ ස්වාධීනම. එතකොට ඔයාලා ඇත්තටම පපුවේ හිතා හිතාගන්නකො මං ඔයගොල්ලෝ විරුද්ධ වැඩ කරනවා කියලා කවදා හරි. ඒ නිසා මං කවදාවත් කියන්නේ නෑ මේ බජට් හොඳ නෑ කියලා. බජට් හොඳයිද කියලා මිනිස්සු කියන්න ඕනේ. මිනිස්සුද ඒක කියන්න ඕනේ. හැබැයි
அப்புறம் அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் வந்து பட்ஜெட்டை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா வடக்குக்கு நீங்க எதுவுமே தரல, பட் வடக்குல இந்த இந்த தடவை பெருசா எதுவுமே பண்ணல, அங்க வந்து பாருங்க, அந்த ரோடை வந்து பாருங்க, அங்க எவ்வளவு அபிவிருத்தி பணிகள் இருக்கு, அதெல்லாம் இல்லையா நீங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருந்தாரு. பாருங்களேன்.
මිනිස්සු කියන්න ඕනේ. මිනිස්සුද ඒක කියන්න ඕනේ. හැබැයි මං එකක් කියන්නම්. මේක ඇවිල්ලා හැනිමූන් පීරියඩ් එකක්. හැනිමූන් පීරියඩ් එකේ මේක ලස්සනට තියෙනවා. හැමෝටම තියෙනවා. ඒක බලාගෙන ඉන්න මිනිසුන්ට ටිකක් අමාරුයි. තේරෙනවද? ඔයාලා හැනිමූන් වෙලාවට ඒ විපක්ෂයෙන් බලාගෙන ඉන්නවා නම් සමහරු ඒගොල්ලෝට අමාරුයි. හැබැයි අපි ඒක ෆෝන් වලින් බලාගෙන ඉන්න මිනිස්සු. ඒ නිසා අපිට අමාරු නෑ. ඕගොල්ලෝගේ බජට් එක සවුත් වෙන්න ඕන කියලා අපි හිතන්නේ නෑ. ඒක මතක තියාගන්න. හැබැයි එකක් කියන්නම් මම. උතුරට කිසි දෙයක් දීලා නෑ. ඒ නිසා තමයි මං ඒ වොයිස් කට් එක දුන්නේ. උතුරට මොනවද? දැන් අපි යුද්ධ කාලෙ මෙච්චර කාලෙන් අපි යුද්ධයකින් මාට්ටු වෙලා ගිහිල්ලා අපේ පාරවල් ටික බලන්න. ඔයගොල්ලන්ට හර්ත සාසිය තියෙනවා නම් ඒක පොඩ්ඩක් අත තියලා බලන්න. අපේ පාරවල් ඇවිල්ලා බලන්න. අපේ ළමයි ස්කූල් එක යනකොට ඒ තියෙන බස් එක තියෙන හැටි බලන්න. ඒක විතරයි අපි ඉල්ලන්නේ. හැබැයි ඕගොල්ලෝ අපිට කියන්නේ අපි කොට්ටි, අපි රස්තවාදියා. හැබැයි ඔයගොල්ලෝට එක්කෙනෙකුට හොඳපණ නෑ ප්‍රභාකරන් රස්තවාදියා කියලා නෑ. අපි කියන්නේ අපේ දෙයියෝට රස්තවාදී කියලා. හැබැයි අපි ඕගොල්ලන්ගේ රෝහණ විජේවීරට අපි කියනවා එයා රස්තවාදියා නෑ කියලා අපිට කියන්න පුළුවන්. අනිත් මිරිච්ච මිනිසුන්ට කියන්න පුළුවන්. අනිවාර්යෙන් කියන්න පුළුවන් මට ඕන දැනකට මට වෙඩි තිබ්බොත් කියන්න පුළුවන් ඒගොල්ලෝ රණවිරුවා කියලා. ඒක
ගරු මන්ත්‍රීතුමා
அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இங்க பாருங்க, கேளுங்க நான் சொல்றத, நான் ஒன்றும் L G B T Q கேங்ல இல்லை, நான் வந்து தூங்கணும், ஆனா உங்களுடைய ஆட்கள் வந்து அப்படி கிடையாது, நீங்க கல்யாணம் முடிக்கிறவங்க இல்லை, ஒன்றும் இல்லை, உங்களுடைய இது வந்து வேற அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் எல்லாம் விட்டுருக்காரு. அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக வந்து போயிட்டு இருக்கு. நீங்க வந்து என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா வந்து என்ன சொல்றதுன்னு தான் தெரியல.
කරන්න.
මම එකක් කියන්නම්. ඊයේ ඇවිල්ලා මං නිදාගත්තා තමයි මම L G B T Q නෙවෙයි. හරිද? මම L G B T Q වැඩ කරන්නේ නැහැ. ඒ නිසා සමහර වෙලාවට රෑට ඇහැරෙන්න ඉන්න වෙනවා නම් උදේට නිදා ගන්න වෙනවා. ඔයගොල්ලෝ කොහොමත් උදේ ඇහැරලා ඉන්නේ. ලෙඩේ දැන් ඔයගොල්ලෝට L G B T Q තමයි කරන්න පුළුවන්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඔයගොල්ලෝට මේ පවුලත් නැහැ මගුලත් නැහැ. ඒ නිසා අවර කරන්න ඉතින් අයියා හදිසිය වෙන්නේ.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒ නිසා පවුලක් නැහැ මගුලක් නැහැ. ඒ නිසා තමයි ඔයගොල්ලෝ මේ කතාව එළියට දාලා තියෙන්නේ. මං අනිත් කතාවල වල ඔයගොල්ලෝගේ බජට් එකේ තියෙන අවුල් ටික කියලා දෙන්නම්.
ගරු ගරු නන්ද බණ්ඩාර මන්ත්‍රී
Thank you.
இப்ப இவர் சொல்றாரு, நான் ஒரு சுயாதீனமாக வந்திருக்கக்கூடிய ஒரு எம்பி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசும்பொழுது இது நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க தமிழ் சமூகத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையில். சில நேரங்களில் தங்களை நாம நம்மளை மீறும் பொழுது சில வார்த்தைகள் நம்ம விட்டுறோம். அது அவருடைய சைடில் அது பெரிய மிஸ்டேக் ஆகுது. அவர் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். அண்ட் எவ்வளோ சர்ச்சைகள், எவ்வளோ பிரச்சனைகள், அவர் மேலே பல கேசஸும் இருக்குது. ஆனாலும் வந்து அவரே அவரை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காப்புல, பேசுறாரு, சமூகத்துக்காக கதைக்கிறாரு, சில விஷயங்கள் ஆதாரங்களோட வந்து கொடுக்குறாரு. ஆனால் சில நேரங்களில் விடுற வார்த்தைகள்னால அவருக்கு ஏற்பட்ட விமர்சனம் பல பல விதமாக வருது. இது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் பல சம்பவங்கள் நடந்தது, எல்லாத்தையும் ஒரே காணொலியில் கொடுக்க முடியாது இல்லையா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.